வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு தை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த தை மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷபமனையில் வீட்டிருக்க, செவ்வாய் பகவான் கடகம், அதாவது செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதம், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் தை மாதம் 8ஆம் தேதி, அதாவது 21/1/2025 அன்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு செல்கிறார். சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகமனையில் ஆட்சி பலத்துடன் வீட்டிருக்க, கேது பகவான் கன்னிமனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க, புதன் பகவான் தனுசு மனையில இந்த மாதம், அதாவது தை மாதம் 11ஆம் தேதி அன்று 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுவதும் மகர மனையில அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் கும்பமனையில் வீட்டிருக்க எதுவரைக்கு இருக்கார்னா தை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 28/1/2025 அன்று சுக்கிர பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பலன், அதாவது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். 10ஆம் அதிபதி யாரு? இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி பகவான். அவர் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம் மூலத்திரிகோணம் பலம் பெற்று வலிமையா இருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது யாரு? உங்க ராசி அதிபதி. இந்த ராசி அதிபதியோட சனி பகவான் சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழிலுக்காக நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சக்சஸ். ஸோ இந்த மாதம் முழுவதும் தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்யலாம், தொழிலை எப்படி வளர்க்கலாம், தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய தன வருவாயை நாம் எப்படி பயன்படுத்தலாம், புதிய கிளைகளை ஆரம்பிக்கலாமா, எப்படி ஒரு நல்ல தொழிலாளர்கள் நம்ம வேலைக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள், உங்கள் சிந்தனைகள் என்ன ஓட்டங்கள் அத்தனையும் தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் அதிகமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அது நல்லபடியாக நடக்குமா? சனி பகவான் சுபத்துவம் ஆகிறார்.
சனி 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சில தொல்லைகளை கொடுத்திருந்தாலும் அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னாலும் இப்ப சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். உங்களுடைய முயற்சியால உங்களுடைய எண்ணத்தால சிரம்பட செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது. அப்போ நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. எதிர்ப்பாளர்கள் இருந்தாலும், ஏன்னா அவரே ஆறுக்குரியவன் அல்லவா, உங்களுக்கு எதிர்ப்பாளர்கள் இருந்தாலும் அந்த எதிர்ப்பாளர்களை சமாளிக்கக்கூடிய யுத்வேகத்தை தரும். போட்டி மனப்பான்மை இருக்கும். தொழிலில் போட்டி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். அந்த போட்டி மனப்பான்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நல்ல வழி உங்களுக்கு பிறக்கப் போகிறது. ஏன்னா உங்க ராசி அதிபதி உச்ச பலத்தோட போய் அமரப்போகிறார். எப்போ? தை 15ஆம் தேதி, அதாவது 28/1/2025 அன்று 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் அமர இருக்கும் பொழுது உங்க எண்ணங்கள் பூரா லாப சிந்தனையை நோக்கி இருக்கும். மன மகிழ்ச்சி, சந்தோஷம், பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி என்ன மாதிரி செய்தால் நமக்கு வெற்றி என்கின்ற அமைப்புல இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக அமைகிறது. வேலையும் நன்றாக இருக்க போகிறது. உத்தியோக மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத விதத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. சூரியனும் 9ஆம் இடத்தில் இருக்கார், திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கார். அதிகார பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக தொழில் விஷயத்தில் அது சுக்கிரன் சொல்லக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட, பெண்களே தயாரிக்கக்கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதி எங்கே இருக்கார்? 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்கிறது. குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. குடும்ப நபர்களுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அமைப்புங்கிறது இருக்குது. பணம் போய் 8ஆம் இடத்துல மாட்டிட்டு நிற்குது, பணம் அங்கே ஒரு இடத்துல நிற்குது, லாக் ஆகுது, பணம் சின்ன ஒரு தொந்தரவு கொடுக்கிறது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போ சரியாகும்னு கேட்டிங்கன்னா தை மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் சரியாயிரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன் சொல்றேன்? அந்த புதன் 9ஆம் இடத்துக்கு வந்து அமருகிறார், பாக்கியஸ்தானத்தில் வந்து அமருகிறார். அந்த குருவினுடைய பார்வை பெறுகிறது. தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவானை பார்க்கும்போது உங்களுக்கு பணம்ங்கிறது உங்க கைக்கு வந்து சேரும்.
அப்போ பணப்புழக்கம் அதிகமாகக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. உங்க சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கும்போது வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். சந்தோஷம் செய்யக்கூடிய விஷயத்துக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, அடுத்து குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் இந்த தை மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி எங்க இருக்கார்? எட்டில் போயிருக்கார். சின்ன சின்ன வருத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களவா, குழந்தை படிக்க மாட்டேங்குது, குழந்தை தன்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்குது, இன்னும் குழந்தைகள் செட்டில் ஆக மாட்டேங்குது, அங்கே கஷ்டப்படுறாங்களா இப்படின்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக தை 11ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த வருத்தம் அத்தனையும் நீங்க போகிறது. குழந்தைகளால் நன்மை கிடைக்க போகிறது. குழந்தைகளுக்காக செலவு செய்ய போகிறீர்கள். குழந்தைகள் உங்க பேச்சை கேட்க போகிறது. குழந்தைகளால் இருந்து வந்த மன கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த தை 11க்கு அப்புறம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சரி, குழந்தை பிறப்புல தடை கொடுத்துட்டே இருக்கே, அஞ்சுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிட்டாரே, சில தொந்தரவு இருக்குதே, அது எப்போ சரியாகும்? நிச்சயமா தை 11க்கு அப்புறம் பாக்கியஸ்தானத்தில் போய் புதன் அமைகிறார். அப்போ குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்த்து குழந்தை ஸ்தான அதிபதியையும் பார்த்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வருவது எப்பன்னா தை 11, அதாவது 24/1/2025க்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. சரி, கேது உட்கார்ந்திருக்கிற அஞ்சுல தடையை கொடுத்திருப்பார்ல, கேதுங்கிறது ஒரு மருத்துவ கிரகம். அந்த குழந்தைக்காக இந்த மருத்துவமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருப்பீர்களவா, அந்த ட்ரீட்மெண்ட்டும் அந்த காலகட்டத்தில் சக்சஸ் ஆக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறாரே, ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல விஷயங்கள், உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் இந்த மாதம் எப்போ தை மாதம் 15க்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது. ஏன்னா உங்க ராசிநாதன் லாபஸ்தானத்தில் போய் அமர்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார், லாபாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ திருமணம் தடை, திருமணம் ஃபிக்ஸ் ஆகலைங்கிற மன வருத்தத்தோடு இருந்தவர்கள், ரொம்ப நாளாக திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்க, ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம், செட் ஆகலை, வரன் அமையல, தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அமையல, அல்லது வரன் பார்த்துட்டு போய் ரிசல்ட் கொடுக்கல, ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்ல வழி பிறக்க போகிறது.
நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சூரியன் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்திலேயே உட்கார்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது ஒரு நல்ல அமைப்பு. சிவராஜ யோகம், எதிர்பாராத மாற்றங்கள், அரசு துறையில் அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தந்தையால் நற்பலன்கள், தந்தையால் லாபங்கள், தந்தையின் தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய கொடுப்பினை உங்களுக்கு இருக்கிறது. தந்தையோடு இணைந்து போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஆழமாக பதிவிடுகிறேன். சரி, வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒரு சிலர் கேட்டீங்கன்னா நிச்சயமாக வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் உண்டு என்ப. ஏன்னா வெளிநாட்டுக்கு காரக கிரகம் யாரு? ராகு பகவான் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். உங்க ராசிநாதன் அங்க போய் வந்து அமரப் போகிறார். அப்போ வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதாவது மன மகிழ்ச்சி சந்தோஷத்துக்காக டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. தொழிலுக்காக ஒரு போகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தோஷங்களும் இந்த காலகட்டம் உண்டு. அதாவது ஒரு ஐடி துறையில் இருக்கின்றவர்கள், ஒரு ஐடி செக்டரில் பணிபுரியக்கூடியவர்கள், அல்லது வெளிநாட்டு தொடர்புகள், அதாவது யார் வருவாங்க, அங்கு இருக்கிறவங்க மூலமாக இங்கே செய்யக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி, ஸோ இந்த மாதிரி தொடர்புகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. சுக்கிரனால லாபங்கள் இருக்க போகிறது. சுக்கிரன் என்பது என்ன? சொகுசு, சொகுசு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் 10ஆம் இடத்திலிருந்து தனது 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ நீங்கள் வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது வாகனங்கள் மாற்றலாகக்கூடிய அமைப்பு, அதாவது ஏற்கனவே வச்சிருக்கிறேன், சரி வேற புதுசாக ஒன்று வாங்கிக்கலாம், ஸோ அந்த மாதிரியான அமைப்பு, கட்டின வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் வீடே வாங்கலை, இதுவரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன்னா இப்போ சொந்த வீடு அமைக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும். அப்போ இந்த ரிஷபராசினருக்கு இந்த தை மாதத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சூரிய பகவானுடைய பிறந்த நாள் எப்போ வருது அப்படின்னா தை மாதம் 22 பிப்ரவரி 4 செவ்வாய்க்கிழமை என்று வருகிறது. அப்போ அந்த சூரியன் என்பது யாரு? இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு 4 கூடியவன், சுகம் சார்ந்த. அப்போ யாருக்கெல்லாம் சுகத்தில் பிரச்சனையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தாய் சார்ந்த, தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் தெளிவில்லாமல் ஒரு பிரச்சனையோடு இருக்கிறது, யாருக்கெல்லாம் சொந்த வீடு என்னால் வாங்க முடியல, சொந்த வாகனம் வாங்க முடியல, யாருக்கெல்லாம் தந்தையோட பிரச்சனை, தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சூரிய திசை அல்லது சூரிய புத்தி நடக்கிறதோ, யாருக்கெல்லாம் அதிகாரத்துக்கு போகணும், ஒரு நல்ல பதவிக்கு போகணும் என்கின்ற ஆசை இருக்கிறதோ, அவர்களெல்லாம் அன்றைய தினம் மறக்காம உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடுவது அல்லது கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளாக இருந்தாலும் சரி, அல்லது total prediction, total life prediction தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.